வணக்கம். அல்சர் எனப்படும் வயிற்றுப்புண் நம்மிடையே சர்வசாதாரணமாக பேசப்படும் ஒன்று. உணவுப்பாதை, வயிறு, சிறுகுடல் இவற்றில் புண் ஏற்படுவதினை வயிற்றுப்புண் என்கின்றோம். இந்தியாவில் மட்டும் வருடத்திற்கு பத்து மில்லியன் மக்கள் இந்த பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர் என ஆய்வுகள் கூறுகின்றன. இரைப்பையில் சுரக்கும் அமிலங்கள் தான் நாம் உண்ணும் உணவின் செரிமானத்திற்கு உதவுகின்றன. இரைப்பை மற்றும் சிறுகுடலின் உட்பகுதியை மூடியுள்ள சளி சவ்வுகள் இந்த அமிலங்களின் தாக்குதலில் இருந்து இரைப்பை மற்றும் சிறுகுடலை பாதுகாக்கின்றன. இந்த சளி சவ்வுகள் சரிவர செயல்படாத போது அல்லது சளி சவ்வுகளின் தொடர்ச்சியில் இடைவெளி ஏற்படும் பொழுது அமிலமானது இரைப்பை மற்றும் சிறுகுடலை பாதித்து சிவந்து வீக்கம் மற்றும் வலியுடன் கூடிய புண்ணை ஏற்படுத்துகின்றது. சரி, அல்சர் பிரச்சனைக்கு பாட்டி வைத்தியத்தில் உள்ள சிறந்த தீர்வுகள் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு வழக்கம் போல ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். இப்பொழுது அல்சர் ஏற்படும் பொழுது காணப்படும் அறிகுறிகள் குறித்து பார்க்கலாம். குமட்டல், வயிற்றின் மேல் பகுதியில் வலி, உணவு சாப்பிட்ட ஓரிரு மணி நேரத்திற்குள் மீண்டும் பசி, நோய் தீவிரமடையும் பொழுது இரத்தம் கலந்த அல்லது கருப்பு நிறத்தில் மலம் கழித்தல், நெஞ்சுவலி, இரத்த வாந்தி, சோர்வு, உடல் எடை குறைதல் ஆகியவை காணப்படும். அல்சருக்கு உண்டான தீர்வுகள் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். அரை ஸ்பூன் சுக்குத்தூளை கரும்புச்சாற்றில் கலந்து காலை வேளையில் அருந்தலாம். ஏலம், அதிமதுரம், நெல்லி வற்றல், சந்தனம், வால்மிளகு இவற்றை சம அளவு எடுத்து பொடித்து அதை போல இரண்டு பங்கு சர்க்கரை சேர்த்து இரண்டு கிராம் வீதம் மூன்று வேளை உண்ணலாம். அடுத்து சீரகம், அதிமதுரம், தென்னம்பாளைப்பூ, சர்க்கரை ஆகியவற்றை சம அளவு எடுத்து பால் விட்டு அரைத்து சிறு எலுமிச்சை அளவு எடுத்து பாலில் கலந்து பருகலாம். கறிவேப்பிலை, சீரகம், மிளகு, மஞ்சள், திப்பிலி, சுக்கு ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொடித்து அதில் அரை ஸ்பூன் எடுத்து மோரில் கலந்தும் பருகலாம். வால்மிளகை பொடித்து அரை ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து உண்ணலாம். பிரண்டையின் இளம் தண்டை இலையுடன் உலர்த்தி பொடித்து சம அளவு சுக்குத்தூள், மிளகுத்தூள் கலந்து அதில் அரை ஸ்பூன் எடுத்து வெண்ணெயில் கலந்து உண்ணலாம். கைப்பிடி அளவு வெண் நொச்சி இலையில் கல்லுப்பை போட்டு வறுத்து அடுப்பை அணைத்துவிட்டு சூடு இருக்கும்போதே அதில் மோரை ஊற்றி தெளிவை இருத்து பருகலாம். மணத்தக்காளி கீரையை பாசிப்பயிறு நெய் சேர்த்து சமைத்தும் உண்ணலாம். பெருஞ்சீரகம், சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொரித்து இரண்டு கிராம் எடுத்து உணவிற்கு பிறகு உண்ணலாம். சில்லிக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை ஆகியவற்றை எடுத்து அரைத்து சுண்டைக்காய் அளவு எடுத்து கருப்பட்டி சேர்த்து வெள்ளாட்டு பாலில் கலந்தும் உணலாம்.
உணவில் சேர்க்க வேண்டியவை: முட்டைக்கோஸ், கேரட், வெண்பூசணி, தர்பூசணி, பப்பாளி, ஆப்பிள், நாவல் பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம், தயிர், மோர், இளநுங்கு. தவிர்க்க வேண்டியவை: அதிக காரம், பொரித்த உணவுகள், அசைவ உணவுகள், புளி. கடைபிடிக்க வேண்டியவை: காலை உணவை தவிர்க்கக்கூடாது. உரிய நேரத்தில் உணவை உண்ண வேண்டும். பரபரப்பை தவிர்த்தல் அவசியம். தினமும் குறைந்தது இரண்டு லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். சரியான நேரத்திற்கு தூக்கம் அவசியம். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.